Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நாடகம் நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து நானும் 2-3 நாளாக பார்த்துட்ருக்கேன். ஸோ அதை பற்றியான விஷயங்கள்லாம் நிறைய நம்ம சேனல்லேயே நம்ம அதை பற்றி பேசணும். இருந்தாலும் அதை பார்த்திங்கன்னா ஒரு சைடு அதை விட மாட்டாங்க. அந்த நியூஸை திரும்ப திரும்ப கொண்டு வராங்க, வேறு சேனல் வழியாக கொண்டு வராங்க, வேறு மீடியா வழியாக கொண்டு வராங்க. நம்மக்கிட்ட அதை அப்படியே சுற்றிட்டு இருக்கு. என்னடா இது, இது உண்மைதானா இல்லை பொய்யா, இதை பற்றி எப்படி விளக்கம் கண்டுபிடிக்கிறது, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. அப்புறம் நம்ம தோழர்கள் பண்ண 2-3 வீடியோஸ் பார்த்தேன். ஸோ ரீசெண்டாக அந்த அந்த இதில் பாதிக்கப்பட்ட ஒரு நபரே பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ விளம்பர அரசு நம்ம சொல்கிறோம், விளம்பர மாடல் அரசு, திமுக அரசு அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு நாடக கம்பெனி நடத்துதுன்னும் போது அதிசயமாக இருக்குல்ல, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது மாநாட்டில் ஒரு பையனை தள்ளி விட்டாங்க, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு செய்தி, அதாவது Mukthar உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் நடத்தினார். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், ஒரு 2 கார்டு போடணும் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அதாவது என் மகன் வந்து என்கிட்ட சொல்லாமல் மாநாடுக்கு போயிட்டான், அவனை பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கூட இருக்கிற பவுன்சர்ஸுக்கெல்லாம் தள்ளி விட்டுட்டாங்க, அவனுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லாருமே ஷேர் பண்ணாங்க. எனக்கும் அந்த நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட பையன் வேற ஒரு இடத்துல இருந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறான். கூட ஒருத்தர் நிற்கிறாரு. அது வந்து நான் மாநாடுக்கு நான் தான் போனேன், எங்கள் அம்மா தான் பேசினாங்க, ஸோ எனக்கு எதுவும் ஆகலை, அது விழுந்தது நான் கிடையாது, வேற ஒருத்தர், எனக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, எங்கள் அம்மா நான் தான் நினச்சிட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டாங்க, அது நான் கிடையாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாங்க.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா நியூஸ் 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் 7 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம். அந்த பையன் நான் கிடையாது, நான் வேற, அந்த பையன் வேற.
ஸோ இது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு தோழர் வீடியோ ஒன்று போட்டார். அதாவது நான் தான் விழுந்தேன், என்னை தான் தள்ளி விட்டாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அந்த அம்மா எங்கள் அம்மா கிடையாதுன்னு சொல்லி அந்த ரேம்லேருந்து விழுந்தான் பாருங்க, உண்மையாலே விழுந்தான் பாருங்க, அவன் ஒரு வீடியோ போடுறான். அது ஒரு வேற ஒரு பையன். ஸோ இது போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள்லாம் ஷேர் பண்ணாங்க, இவன் தான் விழுந்த பையன், அவங்க அம்மா வந்து சும்மா சொல்கிறாங்க, சும்மா பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படி சொல்லி பரவலாக பேச்சுவார்த்தைகள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் பையனும் சேர்ந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, நான் கிடையாது விழுந்ததுன்னு சொன்ன பையனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ஒரு மீடியாவில் பேட்டி கொடுக்குறாங்க. அதாவது கமிஷனர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், மதுரை எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். ஸோ எதுக்கு? அதாவது உண்மையாலே அவங்க பையன் விழுந்திருந்தாலும் அதை எப்படி அவங்க கொண்டு போயிருக்கணும், இதுக்காக மெனக்கெட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போகிற அளவுக்கு அவங்க அம்மா என்ன அவ்வளோ பெரிய பணக்காரங்களோ இல்லை அவங்க வந்து இதுக்காக சுற்றுறவங்களாம் கிடையாது. அவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வேலைக்கு போகிறாங்க, சாதாரண குடும்பத்தில் இருக்கிற அம்மா மாதிரி தான் தெரியுது. கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு யார் பேக்கப் அவங்களுக்கு? ஸோ அதே சட்டையை அந்த பையன் போட்டிருக்கான். அதாவது ரேம்லேருந்து விழுந்தான் தெரியுமா, அதே சட்டையை போட்டு கையில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் கார்டை வச்சு அவங்க அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க, கம்ப்ளைண்ட் லெட்டரோட ஒரு ஃபோட்டோ போடுறாங்க. ஸோ நான் பார்த்தோன்னா ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, முன்னாடி சொன்ன தம்பி தான் பொய் சொல்லிட்டாரோன்ற ஒரு டவுட் எனக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் இதுக்குள்ளே விசாரிப்போம், இதை நம்ம மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும்ல என்ன உண்மைன்றது விசாரிப்போம்னு போது தான் ஈவினிங் ஒரு வீடியோ வருது. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு தோழர் போட்டார்ல, நான் தான் விழுந்தேன், எனக்கு எதுவும் ஆகலை, அது எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார்ல, அவர் திரும்ப ஒரு வீடியோ போடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே சட்டையை போட்டு அவர் மாநாடுக்கு போன அவங்க நண்பர்களோட வண்டியில் கிளம்பி போனது, மாநாடு திடல்லேருந்து ஒரு செல்ஃபி எடுத்த வீடியோ எல்லாம் அவர் போடுறாரு. பார்த்த உடனே ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதே சட்டை தான் அவரும் போட்டிருக்காரு, இதே சட்டையை ரெடி பண்ணி அந்த பையனுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவன் சொல்கிறான் என்ன தான் தள்ளி விட்டாங்க, அந்த தள்ளி விடுற ஃபோட்டோவும் அவன் போடுறான். அதில் அந்த முடி, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த பையனோட முதுகு எல்லாமே பார்க்கும்போது இந்த பையன் அப்படியே டிக்டோ அப்படியே இருக்குது. அந்த இதுக்கு முன்னாடி நான் விழலன்னு சொன்னவன் திடீர்னு நான் தான் விழுதேன்றான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த வாழைப்பழம் காமெடி ஒன்று பார்த்துருப்பீங்க, பழைய காமெடி செந்தில்து. எங்கடா வாழைப்பழம் கேட்டோன்னே உங்ககிட்ட ரெண்டு தானே வாங்கிட்டு வர சொன்னேன், அது எங்கடா ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று எங்கடாங்க, அதுதானே இது அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. பக்கவாக பிளான் பண்ணி ஒரு நியூஸுக்கு போகிற அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ சோர்ஸ் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிற அம்மா அவங்க எப்படி மீடியாவுக்கு பேட்டி கொடுக்க முடியும், மீடியாவுக்கு எப்படி அவனை கூப்பிட்டு வர வைக்க முடியும், அதே சட்டையை எப்படி ரெடி பண்ண முடியும், அதே மாதிரி எப்படி மாடிஃபை பண்ண முடியும்? ஸோ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? நமக்கு தெரியும். நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம மீடியா கூப்பிடும்போது அது என்ன பிரச்சனை, எதுக்காக வரணும், ஏன் வரணும்னு சொல்லி ஒருத்தர் சொன்னால் தான் மீடியா வருவாங்க. அந்த கிராமத்துக்குள்ளே, பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே அவங்க வீட்டுக்கிட்ட அந்த மீடியா வரணும்னா எதுக்கு, ஏன் காரணம், எப்படி நடந்தது? ஸோ பக்கா நாடகம், பக்கா செட்டிங்க. அந்த தம்பி வீடியோ போடலன்னா நானும் நினச்சிருப்பேன் ஒருவேளை இதுதான் உண்மை போல இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பேன். அவங்க மதுரை வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பையனுக்கு உடம்பு சரியில்லைன்றாங்க.
அவன் தான் அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டால் எனக்கு எந்த பிரச்சனைலாம் விழுந்தது நானே இல்லைன்னு சொன்னவன் அவன் சடனாக வந்து அவங்க அம்மா கூட நின்று பேட்டி கொடுக்குறான். யார் இதுக்கு பேக்கப்பு, எவ்வளோ பணம் இதில் இறங்கியிருக்கு? ஸோ இதை மக்களுக்கு தெரியப்படுதுன்னா 2-3 நாளாக நியூஸ் இதை பயங்கரமாக கவர் பண்ணுறாங்க. ஸோ உண்மை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம இதை சொல்லுவோம், இதை தெரியப்படுத்துவோம்னு தான் பண்ணுறேன். தயவு செஞ்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா குரூப்லேயும் எல்லா தோழர்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உண்மை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பையன் பேசின வீடியோ போடுறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த Dress போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி நான் மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த Dress அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே Dress எல்லாம் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீ நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எது உண்மைன்ட்டு. அவர் பேசும்போது கீழே வர வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் வந்தது போனது எல்லாம் யார் உண்மைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் இந்த வீடியோ போடலன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் உண்மை நிலவரம். அதுக்கப்புறம் Mukthar, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருந்தேன், நம்ம தோழர்கள்லாம் வெளியேறு முக்தர்னு சொல்லி மாநாடு, மதுரை மாநாடு திடலேருந்து அவரை விரட்டுறதை, நீங்கள் உள்ளே நிற்கக்கூடாதுன்னு சொல்லி. காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இந்த டேப்பில் தண்ணி வரலன்னு சொல்லி நம்ம தோழர்கள் 2 பேரை வச்சு தண்ணி பிடிங்கன்றாரு. அவங்க வந்து தண்ணி பிடிக்கிறாங்க, உள்ளே தண்ணி வரல. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங் நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அவர் வந்து இந்த வால்வை லாக் பண்ணியிருந்தாரு, நம்ம தோழர்கள் அங்கே சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் அதை பண்ணாருன்ட்டு. ஸோ நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, ப்ரோ வால்வு ஓப்பன் பண்ண உண்மையா, நீங்கள் பாட்டுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு ஒன்று. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருது. அங்கே இருக்கிற தோழர்கள் அதை பார்த்தவங்களே பார்த்தீங்கன்னா பைட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, வரும்போதே மாநாடு திடலுக்குள்ளே வரும்போதே நான் முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு தெரியும், கடைசியில் இருக்கிற பைப்பு தான் ஒர்க் ஆகல. அதாவது மாநாடு திடலில் ஃப்ரெண்ட்லாம் ஃபுல்லாக ஆளுங்க, கடைசியில் பார்த்தீங்களா எண்டு, அதாவது வெளியே வர டைம், மாநாடை விட்டு வெளியே வரும்போது கடைசியாக ஒரு ரோ போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ எல்லாருமே கடைசி நேரத்தில் அங்கே போயிட்டு அந்த வால்வை லாக் பண்ணியிருக்காரு, யாரும் இல்லாத போது லாக் பண்ணியிருக்காரு. அந்த வால்வை லாக் பண்ணால் பைப்பில் தண்ணி வராது. அதை நம்ம தோழர்கள் பார்த்துட்டாங்க. ஸோ இவர் யாருன்றது அவங்களுக்கு தெரியல. ரீசன் என்ன, அவர் மாஸ்க் போட்டிருந்தார், முக்தர்ன்றது அவங்களுக்கு தெரியல. இவர் நைஸாக உள்ளே வந்துட்டு கேமராவை கூட்டின்னு வந்துட்டு உள்ளே கை விட்டு அந்த பைப்பு உள்ள கை விட்டு அந்த வால்வை லாக் பண்ணி பைப்பை ப்ரெஸ் பண்ணி பார்த்தா தண்ணி வரல. அதுக்கப்புறம் கேமராமேன் கிட்ட சொல்லி இங்கே வாங்கன்னு சொல்லி ரெண்டு தோழர்கள், நம்ம தோழர்கள் 2 பேரும் இங்கே வாங்கப்பா, இதில் தானே தண்ணி வருதுன்னாங்க. அவங்களும் ஆமாங்க இதில் தான் தண்ணி வருது, தண்ணியை பிடிங்க, தண்ணியை பிடிச்சி குடிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேமராவில் எடுத்து போடுவோம், இங்கே தண்ணி வருதுன்னு சொல்லி போடுவோம்னு சொல்லி செட்டிங் பண்ணி அந்த தோழர்களை தண்ணி பிடிக்க சொல்கிறாங்க. அவங்க கிளாஸில் தண்ணி பிடிக்கும்போது அதில் தண்ணி வரல. உடனே ஒரு மீடியா முன்னாடி பாருங்க, விஜய் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய செட்டப்பு, 50 லட்ச ரூபாய்க்கு தண்ணி ரெடி பண்ணாங்க, ஆனால் இதில் தண்ணியே வரல, இது என்ன மாநாடு, குடிக்க தண்ணி கூட வைக்கல, என்ன மாநாடு அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு தோழரில் கோவப்பட்டார். யோ நீ தானே வந்து அதை மூணுன்னு இவர் உடனே கேமரா ஆஃப் பண்ண சொல்லிட்டாரு, மாஸ்கை மூடிட்டாரு. அந்த பைட் எடுக்கும்போது மாஸ்கை கழட்டி மீடியா முன்னாடி பேசினவர், இவங்க வந்தோடனே மாஸ்கை போட்டார், வெளியேறு, அதாவது நீயே வந்து செட்டிங் பண்ணி நீயே பண்ணுற இந்த கேவலமான புத்தி எதுக்கு? இப்போ ரீசெண்டாக போடுறாரு, விரைவில் சொல்லி ஒருத்தர் கூட உட்கார வச்சு, அதான் நம்ம கட்சியில் ஒருத்தர் வந்திருந்தார், அவரை உட்கார வச்சு விரைவில்னு சொல்லி ஒரு பேட்டி வருதுன்னு சொல்லி போடுறாரு. எஸ்வி சேகர் கிட்ட பேசும்போது நம்மளை பற்றி கொச்சையாக பேசுகிறாரு. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க? பக்கா செட்டிங்க. என்ன தைரியத்தில் அவர் மாநாடு திடல் வந்தாருன்னு தெரியல. ஸோ இவ்வளோ விஷயம் பண்ணும்போது எவ்வளோ கேவலமான விஷயம் இது, அவதூறு பரப்பணும்னு சொல்லி நம்ம அவ்வளோ 50 லட்ச ரூபா செலவு பண்ணி மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாருக்குமே தண்ணி கிடைக்கணும்னு அவ்வளோ சேஃபாக ஒரு விஷயம் பண்ணால் யாரும் பார்க்காத நேரமாக பார்த்து நீ வந்து உள்ள கை விட்டு இது பண்ணுறன்னு போது எவ்வளோ கேவலமான புத்தி உனக்கு. ஸோ இதை கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும், மக்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சி இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்கன்னா மாநாடு 21 முடிஞ்சுது. இன்றைக்கி பாருங்க, இன்ன டேட்டு வரைக்கும் அதை சுற்றிக்கிட்டே இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக உங்ககிட்ட தெரியப்படுத்தணும், இந்த உண்மைகள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்ற நோக்கத்தால் மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க, இதுதான் உண்மைன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் வீடியோ வருங்க. திமுக அரசு இன்னும் காசை இறக்கி அதே சட்டையை ஒரு 10 பேருக்கு போட்டு நான் தான் விழுந்தேன் நான் தான் விழுந்தேன்னு சொல்லி இன்னும் 2-3 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூட்டின்னு வந்து 2-3 அம்மாவை பேச வைப்பாங்க. என் பையனுக்கு கை உடஞ்சிச்சு, என் பையனுக்கு கால் உடஞ்சிச்சு, விஜய் தான் பொறுப்பு, நான் கேஸ் கொடுக்க போகிறேன், எனக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ண 100% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ நம்ம தான் விழிப்புணர்வாக இருக்கணும். ஸோ மற்ற கட்சியை மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை அழிக்க முடியாதுன்றது திமுக அரசுக்கு தெரியணுன்றதை இந்த நேரத்தில் தெரிவுபடுத்திக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ நம்ம தோழர்கள் அனைவருக்கும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் ரோட் சைடு அம்பானி சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட சார்பாகவும் எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஃபர்ஸ்ட் Mukthar அவர் ஒருத்தர், மிச்சப்படி இன்னும் எனக்கு ஒரு பேர் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகலை. அவர் 1 or 2 days 2% வந்து தான் தேவையில்லா அன்னாட் கமெண்ட்மெண்ட்ஸுக்கு கமெண்ட் கொடுத்து இதை வந்து அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி. இங்கே நீங்கள் எந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு வால்வு இருக்கு, அதை அவரே இப்போ புஷ் பண்ணி லாக் பண்ணிட்டு வந்துடுறாரு. இந்த இடத்த பார்த்தா தெரியுதுங்களா? இதை அவர் லாக் பண்ணிட்டு வந்துட்டு அவரே ப்ரெஸ் பண்றாரு. ஆக்சுவலி அந்த எண்டு வந்து அங்கிட்டு வர்றது, இந்த எண்டு இங்கிட்டு வர்றது.
பிரஸ் பண்ணி அது வால், அதான் வால்
லாக் பண்ணிடுறாரு. லாக் பண்ணிட்டு அந்த எண்டு லாக் பண்ணல, இந்த எண்டு லாக் பண்ணிட்டு அவரே ப்ரெஸ் பண்ணி தண்ணி வரல வரலன்றாப்புல. இங்க லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேரும் பசங்களை கூப்பிட்டு வந்து நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க ப்ரெஸ் பண்ணுங்கன்றாரு.
இல்லையா? எவ்வளோ?
என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு என்ன சார் இப்படி போங்க சார், ஃபர்ஸ்ட் நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லுங்கப்பான்னு சொன்ன பிறகு அவர் போய் ரொம்ப ஹாஷா பிக்கப் பண்ணி கிளப்பி விட்டுட்டாப்புல.
வெளியேற்றுங்க அவரை. Mukthar வெளியேறு. Mukthar மாநாட்டு பந்து இடையில வெளியேறு. Mukthar வெளியேற்று. Mukthar வெளியேற்று. Mukthar TVK எதிராக பேசும் Mukthar வெளியேறு. தண்ணி வருகிறேன் பொய்யா பரப்புகிறார். தண்ணி வரல, ஒழுங்கான ஏற்பாடுகள் பொய்யா பரப்புகிறார். Mukthar வெளியேறு. Mukthar யூடியூபர் Mukthar வெளியேறு. மாநாட்டு பந்து விட்டு ஏறி வெளியேறு. Mukthar வெளியேறு. Mukthar வெளியேறு. Mukthar வெளியேறு. டிவிக்கு ஆப்போசிட் பேசும் யூடியூபர் Mukthar வெளியேறு. யூடியூபர் Mukthar வெளியேறு. வெளியேறு வெளியேறு வெளியேறு. Mukthar வெளியேறு. Mukthar வெளியேறு. யூடியூபர் Mukthar வெளியேறு. டிவிக்கு அகேன்ஸ்டா பேசும் Mukthar வெளியேறு.
சொல்லுப்பா. டிவிக்கு அகேன்ஸ்டா பேசும் Mukthar வெளியேறு. யூடியூபர் Mukthar வெளியேறு. டிவிக்கு எதிராக பேசும் Mukthar வெளியேறு, வெளியேறு. Mukthar யூடியூபர் Mukthar வெளியேறு. டிவிக்கு அகேன்ஸ்டா பேசும் Mukthar வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு Mukthar, வெளியேறு Mukthar, வெளியேறு.
அகேன்ஸ்டா பேசும் Mukthar வெளியேறு. டிவிக்கு அகேன்ஸ்டா பேசும் Mukthar வெளியேறு.